நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஜாக்டோ ஜியோ சார்பில் 10 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம். 300க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகில் ஜாக்டோ ஜியோ சார்பில் 10 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மாபெரும் உரிமை மீட்பு உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் தமிழக அரசை பழைய ஓய்வூதிய முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும், 2010 முன்பு பணி நியமனம் செய்யப்பட்ட அனைத்து ஆசிரியர்களுக்கும் டெட் தேர்வு தேவையில்லை என்றும், இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஊதிய முரண்பாடு நீக்க வேண்டும் என்றும், தொடக்க கல்வி ஆசிரியருக்கு பாதிப்பு உண்டாக்கும் 243ஐ ரத்து செய்ய வேண்டும் என்றும், சிறப்பு கால முறை ஊதியத்தில் இருக்கும் சத்துணவு ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்றும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் 300க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பங்கேற்றனர். இந்த ஜாக்டோ ஜியோ மாபெரும் உரிமை மீட்பு உண்ணாவிரதம் ராணிப்பேட்டை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் பாலமுருகன் மற்றும் ஸ்ரீதர், பொதுச் செயலாளர் மற்றும் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தன் கண்டனத்தை வெளிப்படுத்தினார்.